என்றைக்கும் திருவருள் உடைய, எற்றைக்கும் திருவருள் உடைய, நன்றியில் நெறியில் அழுந்திய நாடும் நற்றமிழ் வேந்தனு வைத்து வென்றிகொள் திருநீற்றின் ஒளியினில் விளங்கும் மேன்மையும் படைத்தனம் என்பார். திருநீற்றின் ஒளியினில் விளங்கும் மேன்மையும் படைத்தனம் என்பார். அருணகிரி பெருமான் அருளை திருப்புகழ். முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரதத்தி சரவணமுத்தி கொருவித்து குருபுரம் என்ன போதும். முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரதத்தி சரவணமுத்தி கொருவித்து குருவரர் என்ன போதும். முக்கட்பரமர்க்கை சுடரிய முற்பட்டது கற்பி திருவுருவம் பத்து உமர்க்க தமரரும் அடிவேன. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரி மற்றை பொருதொடு பட்டம் பகல் பட்ட கிரி திறமாக. பத்தத்திரதத்தை கடவிய பச்சை புகழ்மைச்சை தகவல் பச்ச தொழுரட்சி தருவ ஒரு நாளே. புத்தித்தய ஒப்ப பரிபுர நிறுத்த பதம் வைத்து பயிரவிழி கொண்டடிக்க பழுதொடு பழுதாட. திக்கும் பரிஜட்டம் பைரவ கொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரம் பவவைக்கு திரிகடம் என்ன போத. கொத்தும் பறை கொத்த கனவிலே கொக்கு குகு குக்கு குகு குகு குத்து புகை முக்கு பிடியனம் கூகை. கொப்பற்றளர் புட்டவனர் வெட்டி பலியிட்டு குலகிரி குத்தும் பழமொத்த பரவ பெருமாளே. கொப்பற்றளர் புட்டவனரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்தும் பழமொத்த பரவ பெருமாளே. அபிராமி அம்மை. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓ கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினை இல்லாத உடலும் சரியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் போடாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்ய நின்பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாயிரும் மாயனது தங்கையே ஆதி கடவூரில் வாழ்வே அமுதேசர் உருவாக மகளாத சுகவாணி.
அருள்வாமி அபிராமியே, அருள்வாமி அபிராமியே. தாயிலதாய் வருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குகனே குகனே. திருச்சிற்றம்பலம்.
சர்வே ஜனாஃ சுகினோ பவந்து.
ததாஸ்து.